பிரியமானவர்களே, எப்பொழுதும் நாம் விதைக்கும் வேத வசனம் உடனே பலன் கொடுக்காவிட்டாலும் ஒரு நாளில் நிச்சயமாக நமக்கு அது பலன் தரும் என்று நாம் காண்கிறோம். வேத வசனம் வெறுமையாக திரும்பாமல் அது அனுப்பப்பட்ட காரியத்தை வாய்க்கும்படி செய்யும் என்றும் நாம் பார்க்கிறோம். நல்ல நிலத்தில் விழுந்த விதை 30ம் 60ம் 100மாக பலன் தந்தது போல வேத வசனம் அனைவருக்கும் பலன் தருகின்றதாக இருக்கின்றது. அப்போஸ்தலருடைய நடபடிகள் 13ஆம் அதிகாரம் 42ஆம் வசனம் முதல் 44 வரை நாம் வாசிக்கலாம். அவர்கள் யூதருடைய ஜெப ஆலயத்திலிருந்து புறப்படுகையில் அடுத்த ஓய்வு நாளிலே இந்த வசனங்களை தங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று புறஜாதியார் வேண்டிக் கொண்டார்கள். ஜெப ஆலயத்தில் கூடின சபை கலைந்து போன பின்பு யூதரிலும் யூத மார்க்கத்தமைந்த பக்தியுள்ளவர்களிலும் அநேகர் பவுலையும் பர்னபாவையும் பின்பற்றினார்கள். அவர்களுடனே இவர்கள் பேசி தேவனுடைய கிருபையிலே நிலை கொண்டிருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொன்னார்கள். அடுத்த ஓய்வு நாளிலே கொஞ்சம் குறைய பட்டணத்தார் அனைவரும் தெய்வ வசனத்தை கேட்கும்படி கூடி வந்தார்கள். இந்த பகுதியிலே நாம் பார்க்கும் பொழுது சத்தியத்தை அறிய விருப்பம் என்று நாம் பார்க்கின்றோம். பிசிதியாவில் உள்ள அந்தியோகியா பட்டணம் வாழ்வதற்கு நல்ல ஒரு சிறந்த இடமாகும். இங்கு கிரேக்கர், யூதர், ரோமர் என்று பல வேறுபட்ட மக்கள் வாழும் இடமாக இருந்தது என்று நாம் காண முடிகிறது. வசனம் 42 நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவரை அறியாத மக்கள் ஆண்டவரை அறிய வேண்டும் என்ற விருப்பத்துடன் இந்த வசனத்தை தங்களுக்கும் சொல்லும்படி கேட்டுக்கொண்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். எவ்வளவு அருமையான விருப்பம் என்று பாருங்கள். இன்று நமக்கு வேத வசனம் நம்முடைய கையிலே இருக்கிறது. நாம் அதை விருப்பத்தோடு வாசிக்கின்றவர்களாக, அதை நாம் கடைபிடிக்கின்றவர்களாக இருக்கிறோமா என்று நாம் நம்மை சிந்தித்து பார்க்க வேண்டும். வேத வசனத்தை படிக்க வேண்டும் என்கிற ஆர்வம் நமக்கு இருக்கிறதா என்று நாம் பார்க்க வேண்டும். இக்காலங்களில் வேத வசனத்தை கேட்பது அதிகமாக குறைந்து வருகிற ஒரு காலமாக இருக்கிறது. வசனம் 43 நாம் பார்க்கும் பொழுது பவுலின் பிரசங்கத்தை கேட்டு அநேகர் ஆண்டவரை விசுவாசித்து ஆண்டவரை பின்பற்றி பவுலோடும் பர்னபாவுடனும் சேர்ந்து கொண்டார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். சேர்ந்து கொண்ட மக்களுக்கு பவுல் அறிவுரையாக தேவனுடைய கிருபையிலே நிலைத்திருக்கும்படி கூறுகின்றார். ஏன்னா இவர்களெல்லாம் புதிய விசுவாசிகள். ஆகவே அவர்களுக்கு நாம் நல்ல ஆலோசனை கூறுகின்றவர்களாக இருக்க வேண்டும். ஆகவே தேவனுடைய கிருபையிலே நிலைத்திருக்கும்படி கூறுகின்றார். ஆண்டவருடன் உள்ள ஐக்கியம்தான் நாம் அவருக்காக வாழ உதவி செய்யும். ஆகவே ஆண்டவரோடு நாம் எப்பொழுதும் ஐக்கியம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்றும் கூறுகின்றார். வசனம் 44 நாம் பார்க்கும் பொழுது பட்டணத்தார் அனைவரும் தெய்வ வசனத்தை கேட்க மிகுந்த ஆர்வத்துடன் கூடி வந்தார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். இன்றும் வேத வசனத்தை அறிய ஆர்வமுள்ள அநேகர் இருக்கின்றனர். வேத வசனங்கள் வாழ்க்கையை மாற்றும். நாமும் நம்மால் எவ்வளவு முடியுமோ அதுவரை வேத வசனத்தை நாம் கூற நம்மை அர்ப்பணிப்போம். ஜெபம் செய்வோம். அன்புள்ள தகப்பனே, நான் அறிந்து கொண்ட வேத வசனத்தை அறியாதவர்களுக்கும் அறிவிக்க கிருபை தாரும் தகப்பனே. ஆமேன்.